Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த தை அமாவாசையின் போது இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. இந்த பல கிரக மாற்றங்களினுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா புரட்டி போடக்கூடிய ஒரு சம்பவங்களானது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக வந்து சொல்லப்படுது. அந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமாக பாதகமாக அவர்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், அவர்களுக்கு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைகளே வந்து பார்த்திங்கன்னா தொடரப்போகின்றதா, அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்படும், இது போன்ற எல்லா சூழ்நிலைகளையும் பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா பல முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடந்தே தீரும். அந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஒரு உற்சாகமான ஒரு சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். பிள்ளைகளினுடைய பிடிவாத போக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாறுங்க. உங்களுடைய பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிவாதமாக இருந்து வந்த ஒரு காலகட்டங்களானது இப்பொழுது கடந்து உங்களுடைய சொல்படி வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் நடந்து கொள்வார்கள். உங்களுடைய அறிவுரைகளை கேட்டு நடப்பதனால உங்களுக்கு மகிழ்ச்சியானது ஏற்படுங்க. அதே போல் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளுடைய வழியில் பொருள் வரவுக்கும் வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து காணப்படுதுங்க. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதனால அவர்களுடைய ஆசைகளை ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவீர்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து இப்போ பிடிச்சிருக்கு, அந்த ஒரு விஷயங்கள் வந்து கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா உடனே வாங்கி கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சி அடைவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளும் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி அடைவார்கள். அதேபோல் விருந்து விசேஷங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொள்வீர்கள். அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும். அதனால் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலுமே ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகளானது ஏற்படாது. மனம் திறந்து வந்து பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றுவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க விவகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இழுபறிக்கு பிறகு சாதகமாக முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நல்லபடியாகவே நடைபெறும்.
உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவுங்க. ஆனால் மூன்றாவது நபர்களினுடைய தலையீட்டினுடைய காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்கும். அதேபோல் பொறுமையை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளை அணுகும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ஆனால் அதிகாரிகளினுடைய ஆதரவும் சக ஊழியர்களினுடைய உதவியும் இருப்பதனால மிகவும் எளிதாக செய்து நிர்வாகத்தினுடைய பாராட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெறலாம். அதேபோல் உங்களுடைய கோரிக்கைகளானது ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பங்குதாரர்களால் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவிகளானது இப்பொழுது கிடைக்குங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களுமே இழுபறிக்கு பிறகுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமாக முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் இந்த சமயத்தில் உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுறதுல எந்த ஒரு சிரமங்களும் உங்களுக்கு இருக்காது. அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக அமைந்தாங்க சொல்லணும். அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றி கொடுத்துருவீங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பணிகளில் கூடுதல் கவனங்களானது தேவை. தனுசு ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதிகப்படியான ஆடம்பர செலவுகளையும் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய பணியிடத்தில் மக்கள் சொல்வதை வந்து பார்த்திங்கன்னா கேட்டு மனம் வருந்த வேண்டாம். இல்லையெனில் பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்படும். தொழிலில் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செய்ய முடியாதனால கவலையும் அடைவீர்கள். அரசு வேலைகளில் அதிக செலவு ஏற்படுவதனால நிதி நிலைமைகளானது பலவீனம் அடையக்கூடும். உங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தயங்கினால் முழு பலத்துடன் முன்னேறுங்கள். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயணங்களும் அதிகமாகவே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோபங்களானது வரும். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவர்களிடம் வீண் பேச்சை கேட்க நேரலாம். கவனங்கள் தேவை. மற்றவர்களினுடைய செய்கைகளால் மன வருத்தங்களானது உண்டாகுங்க. நீண்ட நாளுக்கு இழுபறியாக இருந்து வந்த ஒரு பிரச்சனையானது இப்பொழுது முடிவிற்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலைகளும் இப்பொழுது மாறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆர்டர்களும் வந்து சேரும். வியாபார போட்டிகள் தடை தாமதங்களானது நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாகவே வந்து செயல்பட்டு மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா பெறுவார்கள். பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றங்களானது உண்டாகுங்க. சக ஊழியர்கள் நட்புடன் வந்து பழகுவார்கள். அதேபோல் குடும்பத்தில் அமைதி குறைவது போல் தோன்றும். சகோதரர்களுடைய வழியில் ஏதாவது பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தலை தூக்கலாம். கவனங்கள் தேவை. பிள்ளைகள் மூலமாக பெருமையானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. விருப்பமான நபரை சந்தித்து மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையில் அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பெண்கள் வீண் பேச்சுக்களை குறைத்து செயலில் கவனத்தை செலுத்துவது நல்லது. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். கோபத்தை குறைப்பது நல்லது.
கலைத்துறையினருக்கு சகஜ நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல தகவலானது வந்து சேரும். சக கலைஞர்களுடன் இருந்து வந்த இடைவெளியும் உங்களுக்கு குறையும். ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய நிலைகளானது உருவாகுங்க. மற்றவர்களுடைய ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. கூடுதல் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா வகையிலுமே நல்லதே உங்களுக்கு நடக்கும். சூரியனுடைய சஞ்சாரங்கள் அனுகூலமான பலனையே கொடுக்குங்க. அதேபோல் பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியில் முன்னேற்றத்தையும் காண்பார்கள். எதிர்ப்புகளும் உங்களுக்கு விலகும். இந்த காலகட்டத்தில் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாகவும் இருக்க வேண்டும். புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்களினுடைய வீட்டில் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா உட்கொள்ள வேண்டாங்க. அதேபோல் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்புகளானது இருக்கிறது. தகுந்த வரனானது வந்து பார்த்திங்கன்னா கிடைத்து திருமண ஏற்பாடுகளானது இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்களையும் நீங்கள் வாங்கலாம். உங்களுடைய தொழிலில் நல்ல லாபங்களானது கிடைக்குங்க. ஆனாலுமே கொஞ்சம் நீங்கள் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். உங்களுடைய நிதி நிலையில் வந்து பார்க்கும் பொழுது பங்குச்சந்தை முதலீடுகள் உங்களுக்கு நிறைய லாபத்தை பெற்றுக் கொடுக்குங்க. மரம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இப்பொழுது வருமானங்களானது அதிகரிக்க தொழிலில் இரட்டிப்பான லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் இருக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா புதிதாக வீடு மற்றும் வாகனத்தை வாங்குவதற்கான ஒரு அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்குங்க. தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திற்கு பிறகு நிதி முன்னேற்றங்களும் வந்து கிடைக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு சனியினுடைய சஞ்சார நிலையினால திடீர் யோகங்களானது உண்டு. பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். புதிய தொழிலையும் நீங்கள் தொடங்குவீர்கள். எதையுமே சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கையானது வரும். நேர்மறை சிந்தனைகளானது உங்களுக்கு பிறக்குங்க. அதேபோல் எதிர்பார்த்த விலைக்கு பழைய மனையை விற்பீர்கள். சகோதர வகையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலங்களானது உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாருடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகளானது உருவாகும். வேற்று மொழியினரால் ஆதாயத்தையும் நீங்கள் அடைவீர்கள். அதேபோல் சபைகளில் முதல் மரியாதையானது உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவங்களும் உண்டாகுங்க. செவ்வாய் 8இல் நிற்கும்போது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடன் பிறந்தவர்களுடன் மனஸ்தாபங்களானது ஏற்படும். சொத்து விஷயங்களை சுமூகமாக பேசி தீர்க்க பாருங்கள். அதே போல் பழைய வழக்கில் வழக்கறிஞர்களை வந்து பார்த்திங்கன்னா கலந்தாலோசித்து முடிவுகளை எடுப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். பழைய கசப்பான சம்பவங்களை அடிக்கடி பேச வேண்டாம். அண்டை அயலாருடன் அளவாக பழகுங்கள்.
தாயாருடன் முதுகு தண்டுவடத்தில் வலி, தலை சுற்றல் வந்து செல்லும். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். விபத்துகளானது உங்களுக்கு நிகழக்கூடுங்க. ஸோ எச்சரிக்கை தேவை. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய பிதிர்வழி சொத்து பிரச்சனைகள் தலை தூக்கலாம். தந்தையாருடன் மனஸ்தாபங்களும் ஏற்படும். அவருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சைகள், மூட்டு வலிகளானது வந்து செல்லும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.